கர்நாடகா மாநிலம் கோலார் மாவட்ட பஞ்சாயத்து அலுவலகத்தில் பணிபுரியும் பெண் ஊழியருடன் பில் கலெக்டர் ஒருவர் ரொமான்ஸ் செய்த புகைப்படங்கள் சமூக ஊடகங்களில் தீயாக பரவி வருகிறது. கோலார் மாவட்ட KGF Ramasagar கிராம பஞ்சாயத்து அலுவலகத்தில் பணிபுரியும் பெண் ஊழியருடன் நெருக்கமாக இருந்ததை போட்டோ எடுத்து மிரட்டியதாக பில் கலெக்டரான அர்ஜுன் ஹரிகிருஷ்ணாவை பெத்தமங்களா போலீசார் கைது செய்துள்ளனர். இது தொடர்பாக பெத்தமங்களா காவல் நிலையத்தில் பாதிக்கப்பட்ட பெண் அளித்த புகாரில் கூறியிருப்பது என்னவென்றால், குற்றம் சாட்டப்பட்ட அர்ஜுன் ஹரிகிருஷ்ணா கிராம பஞ்சாயத்து அலுவலகத்தின் முதல் தளத்திற்கு வந்து சிசிடிவியை அணைத்துவிட்டு தனக்கு பாலியல் தொல்லை கொடுத்தார் எனவும், நீங்கள் ஒத்துழைத்தால் உங்கள் கணவருக்கு கிராம பஞ்சாயத்திலேயே வாட்டர்மேன் வேலை வாங்கி தருகிறேன், அத்துடன் நீங்கள் வசிக்க பஞ்சாயத்திலிருந்தே இலவசமாக அரசு வீடு கட்டி தருகிறேன் என ஆசை வார்த்தை கூறினார். அத்துடன் என்னை கட்டாயப்படுத்தி முத்தமிடுமாறு வற்புறுத்தி செல்ஃபி புகைப்படங்களை எடுத்துக்கொண்டார். இதன் பின் பாலியல் உறவுக்கும் அழைத்தார். அப்படி வராவிட்டால் பணி நீக்கம் செய்து விடுவேன் என மிரட்டியதுடன் முத்தமிடும் புகைப்படத்தை வைரலாக்குவேன் எனவும் மிரட்டினார். அவர் கொடுத்த தொல்லையால் என் குடும்ப வாழ்க்கை சீரழிந்து விட்டது என கண்ணீருடன் கூறியிருக்கிறார். இது தொடர்பாக அவருக்கு எதிராக பாலியல் துன்புறுத்தல், உடல் ரீதியாக துன்புறுத்தல், பணியிடத்தில் பெண்ணுக்கு அவமானம், தனிப்பட்ட தருணங்களில் புகைப்படங்களை பகிர்தல் மற்றும் மிரட்டல் என பெண் அளித்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து நேற்று முன்தினம் பில் கலெக்டரான அர்ஜுன் கிருஷ்ணாவை கைது செய்திருக்கிறார்கள். அப்போது அவரது தாய் போலீசாரை கைது செய்ய விடாமல் தடுப்பதற்காக ஜீப் முன் படுத்து போராட்டம் நடத்தினார். அவரை அப்புறப்படுத்திய போலீசார் அதன் பின் அர்ஜுன் கிருஷ்ணாவை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி நீதிமன்ற காவலுக்கு அனுப்பி வைத்தனர்.